இப்போ வந்து டே ரிடக்ஷன் மெத்தடில் அடுத்த ஸ்டெப்பு வந்து நாம் வந்து டெய்ஸி ஃப்ளவர், அதாவது த்ரீ பை த்ரீ கியூப்பில் நாம் இந்த டெய்ஸி ஃப்ளவர் மாதிரி சேர்த்திருப்போம். அதே மெத்தடத்தை நாம் இதுலேயும் பண்ண போகிறோம். இப்போ டெய்ஸி ஃப்ளவருங்கிறது இது வந்து சென்டர் எல்லோ, நாலு பக்கம் ஒயிட் கொண்டு வரணும். எப்படி ஒயிட் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இதான் ஒயிட்டு. ஓகே, அடுத்த ஒயிட்டு இங்கே இருக்குது. ஓகே, அடுத்த ஒயிட்டு இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே ஒயிட் ஒன்று இருக்குது. இங்கே ஒரு ஒயிட் கொண்டு வந்துட்டோம். இன்னொரு ஒயிட் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இந்த ஒயிட் வந்து இங்கே இருக்குது. இதை வந்து இங்கே கொண்டு வரோம். ஸோ இது வந்து டெய்ஸி ஃப்ளவர். இங்கே வந்து இது த்ரீ பை த்ரீ க்யூப்பில் நாம் வந்து சேர்த்திட்டோம். இந்த டெய்ஸி ஃப்ளவருக்கு அடுத்த ஸ்டெப் என்னென்னா, இதை வந்து ரெண்டு தடவை ரைட் சைடில் திருப்பணும். இதை வந்து ரெட் சைடு சைடு கொண்டு வாங்க. ஏற்கனவே இது கரெக்டாக இருக்குது. ஸோ இது ரெண்டு தடவை திருப்புங்க. அடுத்து வந்து ரெட்டு, ரெட்டு வந்து எங்கே இருக்குது? இது ரெண்டு தடவை கிளாக் வைஸில் திருப்புங்க. அடுத்த ஒயிட் வந்து இங்கே ஆரஞ்சு இருக்குது. ரெண்டு தடவை கிளாக் வைஸ் திருப்புங்க. அடுத்தது க்ரீனு, இது ஏற்கனவே செட் ஆகிருக்கு. இது ரெண்டு தடவை திருப்புங்க. இப்போ வந்து திருப்பி பாருங்கள். ஸோ இப்போ வந்து இது எல்லாமே சேர்ந்துருச்சு. இந்த கார்னர் மட்டும்தான் ஒயிட்டு. இந்த கார்னரை நாம் வந்து ரெடி பண்ணணும். இது வந்து எப்படின்னா, பேசிக் மெத்தடில் த்ரீ பை த்ரீ கியூப் சேர்த்துருந்தீங்கன்னா அது வந்து அதே மெத்தடு தான் நாம் இது பண்ண போகிறோம். இப்போ வந்து இங்கே வந்து ஒயிட்டு வந்து இங்கே இருக்குது. இந்த ஒயிட் இங்கே கொண்டு வரலாம். இந்த ஒயிட்டு ரெட்டு எங்கே இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஒயிட்டு இங்கே மேலே கொண்டு வரலாம். இது கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும்? இதை வந்து மறைச்சி வைங்க, கீழே கொண்டு வாங்க. இது வந்து சேர்ந்தாச்சு, கொண்டு வந்தாச்சு. அடுத்த ஒயிட்டு எங்கே இருக்குன்னு பாருங்கள். அடுத்த ஒயிட்டு இங்கே இருக்குது. இது ஆரஞ்சு, இது இங்கே இருக்குது. இது இங்கே கொண்டு வந்தீங்கன்னா இது மேட்ச் ஆயிரும். ஏன்னா ப்ளூ இங்கே இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, கரெக்டான காயின் இங்கே இருக்குது. இதை கொண்டு வரக்கு ஹைட் அண்ட் சீக் ஃபார்முலா. இதை வந்து இங்கே மறைச்சி வைங்க, கீழே இறக்குங்க, மேலே கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, அவ்வளோதான்.
அடுத்தது எங்கே இருக்குன்னு பாருங்கள். அடுத்தது வந்து இங்கே இங்கே ஒரு ஒயிட் வரணும், இங்கே ஒயிட் வரணும், இங்கே ஒயிட் ஏற்கனவே இருக்குது. ஸோ இதை வந்து நாம் கலைக்கணும். ரெண்டு தடவை திருப்பிங்க, கொண்டு வாங்க. இப்போ வந்து இங்கே ஒயிட் இங்கே வந்துருச்சு. இந்த ஒயிட் எங்கே வரும்னு பாருங்கள். இங்கே வந்து க்ரீன் சைடு இருக்குது. ஸோ இங்கே க்ரீன் சைடு இருக்குது. இந்த ஒயிட் இங்கே மேலே போகும்போது இங்கே ஆரஞ்சு இங்கே வந்துடும். ஸோ இதே அதே ஹைட் அண்ட் சீக் ஃபார்முலா தான். கீழே இருக்குங்க, கொண்டு வாங்க, மேலே ஏற்றிங்க, மேலே ஏற்றிங்க. இப்போ வந்து இதாயிடுச்சு. இப்போ இனி ஒரே ஒரு காயின் மட்டும்தான் இருக்குது. இந்த காயின் எங்கே இருக்குன்னு தேடணும். எங்கே இருக்குன்னு பாருங்கள். இங்கே இருக்குது. இங்கே நேருக்கு நேர் கொண்டு வந்துக்குங்க. ரெண்டு தடவை திருப்புங்க. இப்போ இந்த காயினை இங்கே கொண்டு வரலாம். இது வந்து இந்த ஒயிட் இங்கே கொண்டு வரலாம். கொண்டு வரும்போது இங்கே ப்ளூ இங்கே மேட்ச் ஆயிரு, ரெட் இங்கே மேட்ச் ஆயிரு. இதே அதே ஹைட் அண்ட் சீக் ஃபார்முலா தான். மறைச்சி வைங்க, கீழே இறக்குங்க. இப்போ எடுங்க, பாருங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து டாப் போர்ஷன் வந்து நம்ம முடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு போர்ஷன் கிளியர் ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுத்தது வந்து இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து த்ரீ பை த்ரீ க்யூப் மாதிரியே அடுத்த ஸ்டெப் வந்து நாம் சேர்த்த போகிறோம். ஏன்னா இது வந்து பாதி சேர்த்தியாச்சுனாவே த்ரீ பை த்ரீ க்யூப்பில் என்னென்ன மெத்தட் யூஸ் பண்ணுறோமோ அதையெல்லாம் தான் நம்ம முக்கால்வாசி யூஸ் பண்ண போகிறோம். அது லாஸ்ட் ஸ்டெப்பில் மட்டும் சில டிஃப்ரெண்ட்டான ஃபார்முலா வந்து இருக்குது, அது அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து நாம் இந்த ரெண்டு லேயரை வந்து சேர்க்கணும். இந்த ரெண்டு லேயர் நாம் ஏற்கனவே இந்த மேட்ச் பண்ணி வச்சுட்டோம். எல்லாமே மேட்சிங்காக இருக்குது. இது இங்கே கொண்டு வந்து வச்சோம்னா சரி. இப்போ வந்து இங்கே வந்து உதாரணத்துக்கு இது எங்கெங்கே எது எது இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகிருக்குது. இங்கே வந்து க்ரீன், இந்த போர்ஷன் வந்து இங்கே வந்து இங்கே கொண்டு வந்தோம்னா மேட்ச் ஆயிரும். இங்கே கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும், இது வந்து இங்கே இருக்குது. அதே த்ரீ பை த்ரீ கூப்பில் இதே மெத்தடு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து இங்கே ரைட் சைடில் மறைச்சி வைங்க. இது கீழே இறக்குங்க, மறைச்சி வச்சதை ரிலீஸ் பண்ணுங்கள், இதை மேலே ஏற்றிங்க. இப்போ வந்து ஒயிட் கலைஞ்சிருக்கு. இதை வந்து கரெக்ட் பண்ணுங்க, மறைச்சி வைங்க, கீழே கொண்டு வாங்க, ஏற்றிக்கிங்க, மேலே கொண்டு போய்க்கிங்க. பார்த்தீங்களா, இது வந்து மேட்ச் ஆயிடுச்சு. அடுத்த செட்டு எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இதை வந்து இதையும் நாம் பார்க்கலாம். இது வந்து க்ரீன் இங்கே இருக்குது, இது இது மேட்ச் ஆயிரு, இது இது ஏற்கனவே மேட்ச் ஆயிடுச்சு. இதை வந்து இங்கே கொண்டு போகலாம். அதே சேம் மெத்தடு தான். த்ரீ பை த்ரீக்குள்ளே இந்த வேலை தான் செஞ்சோம். இதை மறைச்சி வைக்கிறோம், கீழே கொண்டு வர்றோம், மறைச்சி வச்சதை ரிலீஸ் பண்ணுறோம், இதை மேலே ஏற்றிக்கிறோம். இப்போ வந்து இங்கே ஒயிட் களைஞ்சிருச்சு. களைஞ்சதை வந்து ரெடி பண்ணுறோம்.
அவ்வளோதான். இது வந்து மேட்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்னாச்சு, இந்த ரெண்டு சைடு மேட்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து எந்த சைடு இருக்குதுன்னு பார்க்கணும். ஆ இது வந்து இங்கே வந்துச்சுன்னா இது மேட்ச் ஆயிடும். அதே சேம் ஃபார்முலா தான். இதை மறைச்சி வைங்க, கொண்டு வாங்க, மேலே ஏற்றிங்க. இப்போ ஒயிட் களைஞ்சிருச்சு. களைஞ்சதை வந்து நாம் இதை ஹைட் அண்ட் சீக் பார்க்கலாம். அதே சேம் மறைச்சி வைங்க, கீழே இறக்கிங்க, சைடு கொண்டு வாங்க, மேலே ஏற்றிங்க. இப்போ வந்து இது மேட்ச் ஆயிடுச்சு. அடுத்த செட்டு எங்கே இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த ஒரு செட்டு மேட்ச் ஆகலை. ஆ இது கடைசி செட்டு, ஒரு செட்டு இது இங்கே கொண்டு வந்தாச்சுன்னா இந்த மூணு லைன் கம்ப்ளீட்டட். இப்போ அதே சேம் ஃபார்முலா தான். மறைச்சி வைங்க, கீழே கொண்டு வாங்க, மறைச்சதை ரிலீஸ் பண்ணுங்கள், மேலே ஏற்றிங்க. இப்போ ஒயிட் களைஞ்சிருச்சு. களைஞ்சதை வந்து இது பண்ணுங்க. அதே ஹைட் அண்ட் சீக் பா ஃபார்முலா தான் நம்ம வந்து த்ரீ பை த்ரீ கூப்பில் தான் யூஸ் பண்ணியிருப்போம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து மூணு லேயருமே நாம் மேட்ச் பண்ணிட்டோம். இது வந்து மூணாவது ஸ்டெப்பு, இது முடிஞ்சிருச்சு. அடுத்த ஸ்டெப் வந்து என்னென்னு பார்க்கலாம்.